அன்புமிக்கவர்களே, கடவுள் இந்த உலகத்தை நேசிக்கிறார், அளவு கடந்து நேசிக்கிறார். அதற்கு அடையாளம் என்னவென்றால், கடவுள் இந்த உலகத்தில் பிறப்பெடுக்கக்கூடிய ஒவ்வொரு குழந்தையின் முகமும் அதற்கு சாட்சிகளாக இருக்கிறது. ஒரு குழந்தை இந்த உலகத்தில் அன்றாடம் பிறக்கின்ற பொழுது கடவுளுடைய சிரிப்பை, மகிழ்வை, அவர் இந்த உலகின்பால், இந்த மனித சமூகத்தின்பால் கொண்டுள்ள ஆர்த்தியை, ஆரவாரத்தை நமக்கு வெளிப்படுத்துகின்றது. அந்த குழந்தையின் அந்த அழுகை இருக்கிறதை பிறக்கின்ற பொழுது இந்த உலகத்தை தொட்டு பார்க்கிற ஒரு சூழல், தன் தாயை, தன் தந்தையை, சகோதரனை, சகோதரியை முதல் முதலாக வெளித்திறந்து பார்க்கிற அந்த பார்வையில் கடவுள் ஒரு புது உணர்வை நமக்கு வெளிப்படுத்துகின்றார். எனவே குழந்தைகள் இன்றைக்கு சிறார்கள் இந்த திருப்பலியை சிறப்பிக்கிறார்கள் என்றால், சிறு குழந்தைகள் எவ்வளவு மாண்புக்குரியவர்கள் என்பதை சிந்திப்பதற்கும், அவர்களுடைய செயல்பாடும் எதிர்கால வாழ்வும் இச்சமூகத்தை எப்படி தூக்கி நிறுத்த முடியும் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இதற்கு முத்தாய்ப்பாய் திகழ்கின்றவர் நம் பாதுகாவலி, நம் அன்னை, அன்புக்குரிய ஆற்றலாய் இருக்கக்கூடிய அன்னை மரியா.